எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் SWAMIMALAI JAHANGEER. தமிழ்நாட்டில் ரெண்டு நடுநிலையான டிவி இருக்குது. ஒன்று ஆசீர்வாத டிவி, இன்னொன்று ஏஞ்சல் டிவி. ஏன்னா அவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆவிகளோட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல தாங்க இந்தியாவில் எங்கே கலவரம் செய்பவர்கள் இருந்தாலும், எங்கே கலவரம் நடந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அதுவும் குறிப்பாக தஞ்சை மண், எங்களுடைய தஞ்சை மண் எதை பற்றியும் கவலைப்படாமல் யாராவது எக்கேடு கெட்டு தொலைங்கடா, எங்கேயாவது கலவரம் பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், வியாபார நோக்கோடு பூக்களின் சந்தை. ஒரு பக்கம் பூக்கள் பயிரிடப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோளம், சோளம் அடுத்த வயலில் சோளம், இன்னும் கொஞ்சம் அடுத்த வயலில் இதுக்கு பின்னால் உள்ள வயலில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க பருத்தி, பருத்திக்கு இந்த பக்கம் வயலில் பார்த்தீங்கன்னா பாருங்க உளுந்து. அருமை அருமை அருமை. அதாவது நீங்கள் மனசில் எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் இது போன்ற இடங்களுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் நின்னீங்கன்னு வச்சிங்களேன், இந்த காவிரியின் கை குழந்தை பாருங்க தவழ்ந்து ஓடுது பாருங்க. தஞ்சை மாவட்டத்தின் சிறப்பு இந்த காவிரி டெல்டா மாவட்டம் இருக்கு இல்லையா, இந்த கை குழந்தைகள் தவழ்ந்து போகிற மாதிரி அங்கங்கே வாய்க்கால்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன அருமை அருமை இல்லையா? ரொம்ப சந்தோஷமான ஒரு இளங்காற்றோடு கூடிய ஒரு தருணம். வயல்வெளி விளைச்சல்கள் காணும்போது அவ்வளவு ஒரு ரசனையான சந்தர்ப்பம் இது. இதை ரசிக்கிறவங்களுக்கு தான் இதனுடைய அனுபவம் என்னங்கிறது தெரியும்.